இன்று இடம்பெறுகின்ற கைதுகள் தொடர்பாக பல விமர்சனங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கைதுகள் வெறும் அரசியல் நோக்கத்துக்காக மேற்கொள்ளப்படவில்லை. அதை நாங்கள் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இவர்களால் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட சில ஊழல்கள், கொலை குற்றச்சாட்டுகள் போன்ற விடயங்களின் காரணமாகத்தான் சட்டத்தின் முன் அவர்களுக்கான சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான விசாரணைகள் தான் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது தவிர எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் இது இடம்பெறவில்லை. ஆனால் இவர்கள் கடந்த காலங்களில் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தீர்கள், அவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளவில்லை என்று சொல்லிக்கொண்டு பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார்கள். இன்று அவர்களது குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் வெளிவந்த பிறகு இன்று மீண்டும் அழுகுரலை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. அரசாங்கம் எங்களை அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளுகின்றது, எங்களை கைது செய்கின்றது என்றதைத்தான் அவர்கள் இன்று முறைப்பாடாக முன்வைத்துக் கொண்டு அலறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது அனைத்துமே அவர்களது ஊழல் செயற்பாட்டின் மூலமாகவும் அல்லது கொலை குற்றச்சாட்டுகள் மூலமாகவும் தான், அரசியல் ரீதியாக கிடையாது. இது சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் சட்ட ரீதியாகத்தான் அதை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர, மீண்டும் முறை சொல்லுகின்றேன், இது எந்த ஒரு அரசியல் பழிவாங்கலும் கிடையாது.